சத்தியமாக எனக்கு கேள்விப்பட்டது வரைக்கும் அமைப்புலேருந்து இந்த கனிமொழிக்கே அழைப்பு வந்திருக்குது. சரிங்களா? ஏதாவது வந்து செஞ்சு காப்பாற்றுங்க, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. கருணாநிதியோட வாரிசு, நம்ம ரத்தம் சதயமா உயிர் நம்ம மேலே நம்ம உயிர் தமிழனோட உயிர் போய்கிட்டு இருந்தா கூட கண்டு ரசிக்கிற மிக கொடூர எண்ணம் கொண்ட ஒரு பெண் அது. அதனால வந்து நீங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து சீமான என்னமா இவங்க இந்த பெரிய கொள்கை என்ன சொல்லி கீச்சிட்டார் இவர் இப்போ ஈவேரா. அந்த கனிமொழிக்கு வந்து கருணாநிதியோட ரத்தம் தான் முழுசாக இருக்குது. தெலுங்கு ஆதிக்க அதுதான் உள்ளே இருக்குது. ஆனால் ஊரை ஏமாற்றிக்கிட்டு நான் ஒரு நாடாரு அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில் போய் நின்றுக்கிட்டு அது ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. அவருக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவர் இந்த இனத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. அவரை போய் நீ கூலிக்காரன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? ஒரு அருகதையும் கிடையாது. இதே இது வந்து நான் அங்கே உள்ள மக்களுக்கு இந்த பெண்ணு வந்து நாடார் கிடையாது, இது ஒரு தெலுங்கு, இது ஒரு சின்ன மேளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அந்த சமூகத்துக்கும் தூத்துக்குடி வாழ் மக்களுக்கு தெரியும் போது நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா?
சமீபத்தில் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு மேடையில் பெரியாரை பற்றி பேசுகிற கூலிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமானை மறைமுகமாக பேசியிருக்காங்க. அதுக்கு சீமானும் இது இது பண்ண எதிர்மறை கொடுத்துருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த கனிமொழியெல்லாம் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உண்மையிலே வந்து அதோட ரத்தம் வந்து இருக்கு இல்லையா, அப்பா அம்மா அப்படின்னு பார்க்கும்போது வந்து அந்த கனிமொழிக்கு வந்து கருணாநிதியோட ரத்தம் தான் முழுசாக இருக்குது. தெலுங்கு ஆதிக்க அதுதான் உள்ளே இருக்குது. ஆனால் ஊரை ஏமாற்றிக்கிட்டு நான் ஒரு நாடாரு அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில் போய் நின்றுக்கிட்டு என்ன அது ஏமாற்றுற ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதுதான் நான் சொல்லுவேன். நான் ஏன் கருணாநிதியோட இதுதான் அதிகமாக இருக்குது? ஒரு குழந்தை பிறக்குது, அப்பா அம்மா அந்த பார்த்தோன்னே தெரியும் இவன் அம்மா மாதிரி இருக்கிறான், இவன் அப்பா மாதிரி இருக்கிறான்றது அந்த உருவ அமைப்பை வச்சு சொல்கிறது. நாங்கள் இங்கே உருவ அமைப்பை எடுத்துக்கல, உன்னோட குணநலன்களை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம். பண்ணால் நீ ஈவேரா, அந்த கலிசடை ஈவேராவை நீ எல்லா இடத்துலையும் தூக்கி நிறுத்துற. நீ வந்து எங்கேயாவது வந்து தமிழ் தேசியம் பேசின கியாப்பை விஸ்வநாதனை பற்றி பேசியிருக்கியா? இல்லை வந்து வஉசியவோ இல்லைன்னா தமிழ் சார்ந்த தலைவர்கள் என்ன எங்கேயாவது நீங்கள் எங்கேயாவது ஒரு பாராட்டி பேசி என்ன பார்த்துருக்குமா? இவங்க பாராட்டி பேசுகிறது மொத்தமும் வந்து ஈவேரா அப்புறமா வந்துட்டு அவங்க அப்பா கருணாநிதி, அண்ணாதுரை, இந்த மாதிரி தான் வந்து பேசுவாங்க. அப்புறம் பெரியார், அதாவது வந்து அம்பேத்கர், எல்லாமே வந்து இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாதவர்களை பேசி ஏதோ ஒன்று பேசிட்டு போடுறது தான் இருக்கே தவிர தமிழ் இனப்பற்றோடு அவர் இதை செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னும் சொல்லப்போனால் வந்து தமிழ் கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றதுல கூட வந்து குஷ்பு வந்து யாரை வேணாலும் கட்டிக்கலான்னு சொன்ன ஒரு நேரத்தில் அதை கூட ஆதரித்த பெண்மணி தான் அது. சரியா? உன்னோட விருப்பம்தான் முக்கியன்ற அந்த ஈவேராவ தத்துவம் இருக்கு இல்லையா, அந்த தத்துவத்துக்கு ஆதரவாக இவர் பேசினாரா பேசலையா? அந்த பெண்ணு வந்து எப்படி வேணாலும் இருக்கலான்றது இவர்களுக்கு பெண் சுதந்திரம். சரிங்களா? அது வந்து இந்த தமிழ் இனத்துக்கு ஏற்புடையதா? கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கிற அந்த ஈவேரா கொள்கைகள்லாம் ஏற்றுக்கிட்ட கருணாநிதி கொள்கைகள்லாம் 3 நாள் பொண்டாட்டி கட்டிக்கிட்டு எப்படி வேணாலும் ஜாலியாக இருக்கிறது, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அடுத்து வந்து தமிழர்களை ஏமாற்றி பொழைக்கிறது. நாங்களும் தமிழ், நாங்கள் தமிழுக்காக அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு அந்த ஏமாற்றி பொழைக்கிற அந்த எண்ணங்கள். அப்போ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது நேரடி வந்து கருணாநிதிக்கு தப்பாமல் பிறந்த மகள், அப்பனுக்கு தப்பாமல் பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்பனுக்கு தப்பாமல் மக பிறந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து நாடார்னு சொல்லிட்டு உங்களெல்லாம் ஏமாற்றிக்கிட்டு இருக்குன்னு தூத்துக்குடி மக்கள் தான் தெரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நான். இப்போ சூசை அவர்கள் வந்து இந்த ஒளிப்பதிவு இவர் சந்தோஷ் கூட பேசிட்டாரு இறுதி கட்டத்தில், இன்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி விவாதமாக போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? அவர் பாதி தான் பேசினார், இவங்க வந்து முழுசாக பேசினதை வெளியிடலைன்னா சத்தியமாக எனக்கு கேள்விப்பட்டது வரைக்கும் அமைப்புலேருந்து இந்த கனிமொழிக்கே அழைப்பு வந்திருக்குது. சரிங்களா? ஏதாவது வந்து செஞ்சு காப்பாற்றுங்க, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, போரை தடுக்கிறதுக்கு எங்கள் உயிரை காப்பாற்றுங்கன்னு அவங்க ஒன்றும் கேட்கல. அவர்கள் எந்த நேரமும் சாவை சந்திக்க துணிந்தவர்கள் தான். ஆனால் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆயிரக்கணக்கில் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்குறேன், டாட்டா பை பை அப்படின்னு சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் எந்த ஒரு தமிழச்சியாவது இதை சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? சூசை வந்து சந்தோஷ் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கூட இருந்தவன், கேட்டவன். அங்கே பேச்சை கேட்டு என் கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. இந்த கனிமொழிக்கு வந்துச்சா? அப்போ பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு பச்சை தெலுங்கச்சி, கருணாநிதியோட வாரிசு. நம்ம ரத்தம் சதயமாக உயிர் நம்ம மேலே நம்ம உயிர் தமிழனோட உயிர் போய்கிட்டு இருந்தால் கூட கண்டு ரசிக்கிற மிக கொடூர எண்ணம் கொண்ட ஒரு பெண் அது. அதனால் வந்து நீங்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து சீமான என்னமா இவங்க இந்த பெரிய கொள்கையெல்லாம் சொல்லி கீச்சிட்டார் இவர் இப்போ ஈவேரா. நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த உங்களோட சேனல்லே நான் பேசியிருக்கேன். ஈவேரா எதிர்ப்பு எனக்கு மிகப்பெரிய அளவில் நான் 2012லேருந்து நான் பேசிட்டு வரேன், இன்றைக்கி நேரத்தில். ஆனால் நான் என்ன பேசியிருந்தாலும் அது வந்து வெளியில் அந்த அளவுக்கு போய் சேரலை. ஒரு ஒரு 8 விழுக்காடு வந்து ஒரு ஒரு வாக்கு வாங்கியிருக்கிற ஒரு அரசியல் கட்சி, அதுவும் ஒரு 3வது பெரிய அரசியல் கட்சியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் பேசும்போது அது மக்களோட கவனத்தை பெறுது. ஊடகங்களில் வந்து அது அப்படியே காட்டப்படுது. ஈவேரா வந்து தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் அவர் பேசலாமா? குறிப்பாக வந்து தமிழர்களை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்ற பேசலாமான்ற ஒரு கேள்வியெல்லாம் அவர் ரொம்ப அருவருக்கத்தக்கமாக பேசுகிறாருன்னு சீமானை சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இப்படி பேசுகிறவங்களாம் அந்த ஆள் பேசும்போது என்னடா பண்ணீங்க? அவர் பச்சையாக வந்து பல இடங்களில் பேசிட்டு தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி பேசும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்புறமா வந்துட்டு இன்னும் வந்து திருக்குறள்லாம் வந்து கேவலமாக பேசும்போது என்ன பண்ணீங்க? ஆரிய கைக்கூலிகள் அவங்க அப்படின்னு பேசும்போது என்ன பண்ணீங்க? இப்படி பல விஷயங்களுக்கு வந்து இவங்க பதிலே கிடையாது. அவர் வந்து ஒரு புனிதமான ஒரு தலைவர், நீ அவரை எப்படி எதிர்ப்பீங்க? ஈவேராவை இதை வந்து அவர்கள் எதிர்க்கிறது எப்படின்னா, திமுகன்ற ஒரு கட்சி ஒரு பிம்பமாக ஒரு ஒரு போலியான ஒரு ஒன்றுக்குமே உருப்படாத ஒரு புரோஜனம் இல்லாத ஒரு அட்டு பீஸை தலைவனாக வச்சு ஒரு உருவப்படுத்தி வச்சிருக்குது ஈவேராவை. அந்த உருவத்தை வந்து அடித்து நொறுக்கி கீழே வீழ்த்தும் போது கருத்தியல் ரீதியாக வந்து நீ சொல்கிறதெல்லாம் தப்பு சீமான், நீ பொய்யா சொல்கிற, இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்தியலாக வந்து மோதாமல் அவருக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு அவர் இந்த இனத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காரு, அவரை போய் நீ கூலிக்காரன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? ஒரு அருகதையும் கிடையாது. இதே இது வந்து நான் அங்கே உள்ள மக்களுக்கு இந்த பெண்ணு வந்து நாடார் கிடையாது, இது ஒரு தெலுங்கு, இது ஒரு சின்ன மேளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அந்த சமூகத்துக்கும் தூத்துக்குடி வாழ் மக்களுக்கு தெரியும் போது நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியுமா? அது நடக்கும்? ஆக முடியாது.
சமீபத்தில் செந்தில்வேல் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை நேர்காணல் செஞ்சிருக்கிறாரு. எல்லா காலங்கள்லயுமே அந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்லாடலையோ திராவிடம்ங்கிற அந்த சித்தாந்தையோ கைவிட்டதல்ல, ஈழத்தமிழர்கள் புறக்கணிச்சதில்ல, அதை ஏற்றுக்கொண்டு அதிலே தான் நிறைய பழகணும் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க.
எங்களுடைய செந்தில்வேல் அவர்கள் ஒரு இன்டர்வியூக்காக ஒரு செவிக்காக கொண்டு வந்திருக்கிறார் என்று நினைக்கிற பொழுதே உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. என்னன்னு சொன்னால், திராவிட மாய என்ன செய்யுதுன்னு சொன்னால், எங்க எங்க யார் யாரையெல்லாம் புடிச்சு கொண்டு வந்து அவர்களை வச்சு இன்னும் இன்னும் போலியான மாயத்தை கட்டி அமைக்க முடியுமோ அதை செய்யறதுக்கு தயங்காம தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னால், சாந்தியக்கார பேட்டியில அவ சொல்ற அந்த பாடல்.
இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், தமிழர்களுக்குள்ள ஒரு பிரிவு இருக்குது, ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். எது நடந்தாலும் அதை பிள்ளையாகவே காட்டிக் கொண்டிருக்கிறது. அதுவும் வந்து சீமான் அவர்கள் அந்த பெயரை எடுத்துக்கொண்டு போவேக்குள்ள அது இந்த வீரியம் என்னும் அதிகரிக்குது. அப்ப அந்த வீரியத்தை குறைக்கணும் என்றால் அவர் இருக்கிறார் இல்ல என்ற ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி ஒரு குழு வந்து இல்லை என்றது, இன்னொரு குழு இருக்கின்றது. ஆனா ரெண்டு குழுவும் பாத்தீங்கன்னா ஒரே லிங்க் தான்.
வெளிநாட்டு தமிழர்கள், உலகத் தமிழர்கள் அவரிடம் திரள் நிதி கொடுத்து ஏமாந்து விட்டார்கள் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் வருது.
அந்த சொல்லக்கூடியவர்கள் திரள் நிதி கொடுத்து ஏமாந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சாந்தியக்கா போன்றவர்கள் எவ்வளவு திரள் நிதியை கொடுத்தார்கள்? அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களுக்கோ ஏதாவது நிதி கொடுத்திருக்கிறார்கள்? இன்னொரு ஈழ தேசிய ஆதரவாளராக தன்னை காட்டிக் கொண்டிருந்த வைகோ நாயுடு அவர்கள் கொஞ்சம் ஆரம்பத்திலேயே சொல்லி போட்டார், சந்தடி சாக்குல தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சிலர் வாராங்களா, அவங்கள விடக்கூடாது. குளத்தூர் மணி அண்ணன் அல்லது வைகோ அவர்கள் எல்லாம் வந்து எங்களின் பார்வையில, நாங்கள் கண்ணால் பார்த்த அந்த பார்வையில அவர்கள் எங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவாளர்களாகத்தான் தென்பட்டார்கள். ஆனால் இப்ப விசாரித்துக் கொண்டு போகும் பொழுதுதான் எங்களுக்கு புலப்படுகிறது, இந்த ஈழத்தமிழர்களுக்கு அவர்களை அந்த ஆடு மாட்டை அடைக்கிறதை விட கேவலமா அடைச்சி வைக்கக்கூடிய சிறப்பு முகாம்களை நிறுவிய அந்த பெருந்தலைவர் யார்? இதே திமுக கருணாநிதி அவர்கள் தான். அத தமிழ்ல நீங்க சிறப்பு முகாம் அங்கேயெல்லாம் ஏதோ சிறப்பு வசதிகள் இருக்கு போல நினைக்கலாம். ஆனா அங்க பிரச்சனை என்னன்னு சொன்னால், சிறையை விட மிக கொடூரமான ஒரு சிறைக்கூடம் தான் அது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கன்னடா இந்த நாளையும் இணைத்து ஒரு நாட்டை ஒரு பிரதேசத்தை உருவாக்கு. அதுல வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்தாலும் அதை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல.